சிம்மராசிக்காரர்களுக்கு 2025ஓட கடைசி 4 மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் 2025 அந்த 120 நாட்கள் என்ன ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக சிம்மராசிக்காரர்கள் இருக்குன்னு பார்க்க போறோம். அஷ்டமசனி தாக்கத்தில் முழுசாக போய்கொண்டிருக்கக்கூடிய மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திர சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் இப்போ இந்த 4 மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, இப்போ அஷ்டம சனி தாக்கம் ஃபுல் பீக்ல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு போய் கொண்டிருக்கிறது. டிசம்பருக்கு மேல பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அடுத்த வர இறுதியில பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். ஸோ இப்போ மக நட்சத்திரக்காரங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆல்ரெடி சில பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும். இப்போ கொஞ்சம் திடீர்னு அடிபடுவது, உழுவது, திடீர்னு சில ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது, வேலையில் பிரச்சனை ஆகிறது, தொழிலில் பிரச்சனை ஆகிறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை ஆகிறது, பண விஷயத்தில் பிரச்சனை ஆகிறது, படிப்பு விஷயத்தில் பிரச்சனை ஆகிறதுங்கிற மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் ப்ராப்ளம் ஆகிறது எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு 7ஆம் இடத்துல குரு பார்வை, ராசிக்குள்ளேயே கேது அப்படின்னா நிறைய குழப்பங்கள் வரும். இப்போ அஷ்டமசனி நடக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா கேதுவும் ராசிக்குள்ள வருவது பார்த்தீங்கன்னா மன குழப்பங்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. ஸோ இது மாதிரி நடுத்தர வயதினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களுடைய, நண்பர்களிடையே, குடும்பத்தில் ஒரு சுணக்கங்கள், உடல் உபாதைகள், நண்பர்கள் நல்லா பழகிட்டு இருந்தவங்களோட சில பிரச்சனைகள், பிரிவினைகள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அஷ்டம சனி தாக்கத்தினாலும் ராகு கேது ராசிக்குள்ள தாக்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். எல்லா வயதினருக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகளே ஒரு 10 வயசு, 12 வயசு, 15 வயசுல இருக்க ஸ்கூல் குழந்தைகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நட்பு பாராட்ட முடியாத அளவுக்கு சில கணக்குகள், ஸ்கூல்ல கொஞ்சம் பிரச்சனை, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, அல்லது சண்டை சச்சரவு, புடிவாதம், இது மாதிரி ஒரு மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே வந்து கொஞ்சம் மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள், குடும்பத்தில் சுபிக்ஷமாக இல்லாத விஷயங்கள், குழந்தைகள் கிட்ட நல்ல உறவு கொண்டாட முடியாதது, கொஞ்சம் நம்ம விரக்தி அடைஞ்சு நம்ம எங்கோ போய் ஒரு ஆசிரமமே போய் இருந்துக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு சம்டைம்ஸ் சில தசாபுக்திகள் சிறப்பாக இல்லாத சில சிம்மராசிக்காரர்களுக்கு அது மாதிரி கூட எண்ணங்கள் கொடுக்கும். ஸோ ஒரு அஷ்டம சனி தாக்கம், ராகு கேது பிரச்சனை, இது ரெண்டும் சேர்ந்து சிம்மராசிக்காரர்களுக்கு தாக்கி கொண்டிருக்கும் பொழுது ரொம்பவே பொறுமையா இருக்கணும். இந்த நேரம் சரியில்லை, எதையுமே நம்ம வந்து தப்பாக முடிவு பண்ணிடக்கூடாது, இந்த டைம்ல எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளாக வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நடுத்தர வயதினர்கள் பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்க, தொழிலதிபராக இருக்கிறவங்க, தொழில் முனைவோர்கள், அதே சமயத்தில் இளம் தம்பதியர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். நினைத்ததை சொல்லினா நம்ம அடுத்தவங்க புரிஞ்சுப்பாங்க, நம்ம வந்து சவுண்டாக பேசினா வந்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின் விளைவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக சிம்மராசி. இத்தகைய அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் செவ்வாயும் புதனும் 6ஆம் இடத்துக்கு வருவது மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வம்பு வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதே ஒழிய மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள் நல்லா இருக்கு. ஸோ அந்த அக்டோபர் மிடில், நவம்பர் மிடில் வரைக்கும் அந்த ஒரு 30 மாதங்கள் 30 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான அமைப்பு இருக்கு தவிர மற்றபடி இந்த 120 நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால தவறு இல்லை. ராசி அதிபதியின் சஞ்சாரம் பரவாயில்லை, ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் பரவாயில்லாம இருக்கு. அதே சமயத்துல ராகு கேதுகளை 3, 9 இருக்கிறதும் தவறில்லை. ஸோ இதே வந்து திருமண விஷயங்கள் இதுவரை பல வருடமாக திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடப்பது, காதல் கை வருவது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரனே 5ஆம் இடத்துல செப்டம்பர் மாதம் வருகிறார், அது குரு பார்வை வருகிறார். ஸோ செப்டம்பர் மாதத்துல திருமண விஷயத்துக்கு வேணுங்கிற அந்த காதல் விஷயங்கள், காதல் வந்து திருமணமா கன்வெர்ட் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, பேரண்ட்ஸ் மூலமா ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, பேரண்ட்ன்றது ஒரு பர்மிஷன் கிடைக்கிறது, அது எல்லாமே பாசிட்டிவா வரக்கூடிய அமைப்புக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வயப்படுறது, நட்பு காதலாக மாறுவது, அது மாதிரி நல்ல அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதங்கள் 120 நாட்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகக்கூடாது. குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. புதுசாக தொழில் அமைக்கணும், ஒரு வேலையில் இருக்கிறோம், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் போகக்கூடிய அமைப்புகள். இதுவரை சைடில் ஒரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு பங்குதாரர் மூலமாக இன்னொரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு புதிய பிரான்ச் போடுறது, புதிய டிவிஷன் போடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய முதலே சொன்ன மாதிரி குரோத் ஓரியன்டாக வேலை தொழிலில் அதிக புரட்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த 4 மாதமும் தொடர்ந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மீடியா துறையில், டெக்ஸ்டைல்ஸ் துறையில், இந்த லக்ஸுரி ஐட்டம் துறையில், ரிசார்ட்ஸ் அது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மை, அவங்களுடைய பிராண்டிங் ஆகுறது. ஜுவல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கோல்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள். இது எல்லாமே வந்து அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கு. மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்துல தப்பு இல்லை. மீடியா துறை அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பாருங்க பார்த்தீங்கன்னா தவறில்லை. அந்த அக்டோபர் 15லிருந்து நவம்பர் 15க்குள்ள அந்த புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் வலுக்கும் பொழுது சில ருணச்சத்ரு பாவங்கள் விஷயங்கள் வலுக்கும் பொழுது உடல் உபாதைகள் அது மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிதுன ராசிக்காரர்களாகிய பெரியோர்கள், வயது மிகுந்தவர்கள் வந்து கொஞ்சம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து தசநாதன் எப்படி இருக்காரு, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னத்துக்கு உங்கள் தசநாதன் வந்து எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், புக்திநாதன் எப்படி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய அடுத்த வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய 12 மாதங்கள் எப்படி இருக்கு, ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே ஒரு துல்லியமான ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை எது மாதிரி மாறக்கூடியது, எது மாதிரி டைம்ல நம்ம வேலை மாறலாம், எது மாதிரி டைம்ல நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அந்த higher studies, change of place எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா இல்லையா, அதே சமயத்தில் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும், குழந்தை விஷயங்கள் எப்போ பாசிட்டிவாக நம்ம குழந்தை பிறப்பு வரக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக நம்ம முடிவெடுத்து தக்க நேரத்தில் கரெக்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது பொருள் விரயம், சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வகுக்குமே ஆனால் நம்ம அது மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி, எளிதில் வெற்றி, எந்த வேற பெரிய விரயங்களும் சிரமங்களும் இல்லாமல் பெற முடியும். இந்த சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறை மூலமா நீங்க வந்து பலம் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.